POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி.
விழுப்புரத்தில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் திடீரென உயிரிழப்பு. உறவினர்கள் தனியார் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதால் இன்று பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் அருகே உள்ள காக்குப்பம் பகுதியைச் சார்ந்தவர் பாண்டியராஜன், வயது 35. இவர் கடந்த 18ஆம் தேதி இதய பிரச்சனை காரணமாக விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவருடைய இதய துடிப்பு சீராக இல்லை என்பதால் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவ வட்டாரத்தில் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இன்று மதியம் அவர் திடீரென உயிரிழந்துவிட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து அவரது உறவினர்கள் தவறான சிகிச்சையின் காரணமாக தான் அவர் உயிரிழந்துவிட்டதாக கூறி மருத்துவமனையை கண்ணாடிகளை உடைத்து தாக்குதலில் ஈடுபட்டனர். உடனடியாக போலீசார் விரைந்து வந்தனர். இதனையடுத்து உறவினர்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அவர்கள் கட்டுக்கடங்காமல் மருத்துவமனையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போலீசார் அவர்களை குண்டுகட்டாக வெளியே அப்புறப்படுத்தினர். இதனையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் நேரில் வந்து விசாரணை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவரின் உடலை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தார். இதனையடுத்து போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.